santhanam soori மேலே செம்ம கடுப்பில் இருக்காராமா. அது மட்டும் இல்லாமல் சூரியோட இடத்த பிடிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு அவதாரமும் எடுத்திருக்காராமா. தமிழ் சினிமாவில் ஒரு சில நடிகர்கள் தங்களோட சரியான முடிவுகளால் உச்சமும் தொட்டிருக்காங்க. ஒரு சில தவறான முடிவுகளால் எங்கே இருக்காங்கன்னே தெரியாமையும் போயிருக்காங்க. ஆனால் இவங்களோட முடிவு சரியா இல்லையா அப்படிங்கிறது ரசிகர்களே ஒரு முடிவுக்கு வர முடியாத அளவுக்கு நிறைய பேர் இப்போவும் இருந்துட்டு தான் இருக்காங்க. அதில் வந்து இன்றியமையாத ஒரு ஆள் அப்படின்னா நம்ம நடிகர் santhanam தான். விஜய் டிவியோட லொல்லு சபாவிலிருந்து சினிமாவில் படிப்படியாக உயர்ந்து மிகப்பெரிய அளவில் நடிகனாக வலம் வரக்கூடியவர் தான் நம்ம நடிகர் santhanam. அதாவது வடிவேலு, விவேக் இவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்களாக இருந்தாங்க அந்த டைம் பீரியடில். அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா சினிமாவுக்குள்ளே வந்தவர் தான் நம்ம santhanam. தன்னோட நகைச்சுவை திறமையால் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தெரிய ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் வடிவேலு சினிமாவிலேருந்து விலகுனதுக்கு அப்புறமா சந்தானத்துக்கு மிகப்பெரிய ஒரு இடம் வந்து கிடைச்சது தமிழ் சினிமாவில். இதனால் தமிழ் சினிமாவோட முன்னணி காமெடி நடிகராக மாறினார். ஒரு கட்டத்தில் இவர் நடிக்காத படங்களையே நம்ம பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு பிஸியாக இருந்தார். விஜய் டிவியில் இருந்த sivakarthikeyan சினிமாவில் கதாநாயகனாக அறிமுகமாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற தொடங்கினார். சந்தானமும் காமெடியனாக நடிக்கிறதை தவிர்த்துட்டு கதாநாயகனாக நடிக்க ஆரம்பித்தார். கதாநாயகனாக சந்தானமும் இதுவரை 20 படங்களுக்கு மேலே நடிச்சிட்டாரு. வருஷத்துக்கு குறைஞ்சது 2 படங்களையாவது கொடுத்துருவாரு. ஒரு சில படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைச்சிட்டு வருது. ஒரு சில படங்கள் மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைக்கிறதே இல்லை. அவரோட நடிப்பில் வெளியாகி சக்க போடு போட்ட படங்களில் ஒன்று தாங்க டிடி ரிட்டர்ன். இந்த படம் கடந்த ஆண்டு வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சது. இந்த நிலையில் இந்த படத்தோட செகண்ட் பார்ட் வந்து உருவாக்கப்பட்டுட்டு இருக்குதாமா. அந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா arya தயாரிக்க போறாராமா. ஏற்கனவே நடிகர் சூரியை வந்து மக்கள் மத்தியில் கதாநாயகனாக வெற்றிகரமாக கொண்டு சேர்த்ததில் முக்கியமான பங்குன்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் வெற்றிமாறன், நடிகர் சசிகுமார், vijay sethupathi, sivakarthikeyan இவங்க எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான பங்கு இருக்குங்க. soori நடிப்பில் ஏற்கனவே விடுதலை படத்தோட பார்ட் 1 ரிலீஸ் ஆனது மட்டும் இல்லாமல் கருடன் படமும் வெளியாகி நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது. இன்னும் இவரோட நடிப்பில் கொட்டுக்காளி, விடுதலை பார்ட் 2, ஏழுமலை ஏழு கடல் ஆகிய படங்களும் வெளியாக இருக்குது. இந்த நிலையில தான் பார்த்தீங்க அப்படின்னா இதை காரணமாக காட்டி ஒரு நண்பனா நீ எனக்கு இதை மட்டும் எப்படியாவது செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி நம்ம ஆர்யாட்ட santhanam கோரிக்கை வச்சிருக்காரு. அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு நம்ம ஆர்யாவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிடி ரிட்டர்ன்ஸ் படத்தோட பார்ட் 2 படத்தை வந்து தயாரிக்கிறதுக்கும் அவர் ஓகே சொல்லியிருக்காரு. அதனால இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மீனாட்சி சௌத்ரி அவர்கள் தான் வந்து கதாநாயகியாக நடிக்க இருக்கிறதாகவும் பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டுருக்கு. என்னவோ தெரியல, நம்ம santhanam மிகப்பெரிய ஒரு நடிகராக சூரிய விட முந்தணும் அப்படின்னு பக்காவாக பிளான் போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இது எந்த அளவுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.